VAIRAM FOUNDATION தன்னார்வ தொண்டு நிறுவனம் தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள் திருவாளர்களினால் எங்களுக்கு திருமண விழாவிற்கு முன்பாக மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்கள், காதுகேளாதோருக்கு இலவச மளிகைப் பொருட்களை வழங்கி கௌரவித்தவர்கள். எங்கள் சேவை மையத்திலே நீங்கள் செய்த சேவை இது வரலாற்று படைப்பாக படைக்கப்படும். இதுபோன்ற சேவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து எங்கள் சேவை மையங்களே மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்கள், காது கேளாதவர்களை மேம்படுத்திய ஒரு குடும்பம். உங்கள் குடும்பம் ஆள்போல் தழைத்து அருகம்புல் வேரோடி வாழையடி வாழையாக வம்சமிதி பெருகி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க. சேவை நாயகன் அன்பு குடும்பம் நீண்டாயுள் நிறை செல்வம் ஓங்கு புகழ் பெற்று நீடிருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்று வைரம் ஃபவுண்டேஷன் தன்னார்வ தொண்டனும் உங்களை மனதார வாழ்த்துகிறது. உங்களுடைய ஆரோக்கியம் எங்கள் சேவை மையத்திலே மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்களுக்கு மேம்பாடாக உங்கள் வீட்டினுடைய திருமண நாள் எங்கள் சேவை மையத்தின் சிறந்த நாள். வாழ்த்துக்கள், வணங்குகிறோம். இது வரலாற்று படிவமாக எங்கள் சுவடுகளிலே எங்கள் இடம் பிடித்த நீங்கள் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், நீண்டாயுள் நிறை செல்வம் ஓங்குகல் பெற்று நீடிருக்க வேண்டும். இதில் எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், அத்தனையும் வரலாற்று சுவடுகளாகவே வைரம் ஃபவுண்டேஷன் கருதுகிறது கருதுகிறது கருதுகிறது. கந்தவராயன் சுவாமி துணை. திருமண அழைப்பிதழ். அன்பும் அறனும் உடைதாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் இது. குறள். அன்புடையோர் வணக்கம். கடந்த நிகழும் மங்களவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி சகம் நட்சத்திரம் கூடிய சுபயோக தினத்தில் அன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழரை மணிக்குள்ளாக ரிஷப லக்கணத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொன்னாடு கிராமம் கே காளி ஐயா தெய்வ திரு காளியம்மாள் இவர்களின் மகள்வழி பேத்தியும் திரு திருக்கனூர் எம் திருக்கனூர் தெய்வ திரு டி எம் சேகரையா நலமுடன் கற்பகம் இவர்களின் மகள்வழி பேத்தியும் திரு தயாளன் திருமதி மாலதி இவர்களின் குமரத்தி திருநெல்வேலி செல்வி எஸ் லோகிதா பிஎஸ்சி சிடி என்கிற கன்னிகைக்கும் சென்னை நூற்றி ஏழு நெற்குன்றம் நெற்குன்றம் சக்தி நகர் தெய்வ திரு கிருஷ்ணப்பன் ஐயா அமிர்தாம்பாள் அவர்களின் மகள்வழி பேரனும், காயர் தெய்வ திரு நாகப்பன் நாகம்மாள் அவர்களின் மகள்வழி பேரனும், திரு கே சரவணன் எஸ் கஸ்தூரி இவர்களின் குமரன் இவர்களின் குமரன் திருநரி Selvan S Guna B E maths என்ற வண்ணம் வரதனுக்கும் திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் மேற்படி சென்னை வானகரம் மேட்டுக்குப்பம் ரோடு நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு கே தனக்கோடி அம்மாள் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்கு தாங்கள் சுற்றும் நட்பும் சூழ வருகை தந்து வாழ்த்திய அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. இருவிட்டார் அழைப்பில் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டுள்ளோம். யாவரும் வண்ணமே கோரும் திரு சரவணன் ஐயா, திருமதி Kasthuri, Chennai Nerkundram, Saravana jam J C B work shop Nerkundram. தாங்கள் அன்புள்ள கே தயாளன், திருமதி மாலதி அம்மையார், கோல்டன் வெஜிடபிள்ஸ் கேடிஎம் கோயம்பேடு. தங்கள் நல்வரவை எதிர்நோக்கி அனைவரும் வந்தமைக்கு அனைவரும் வாழ்த்துவதற்கு இருவிட்டார் வணங்குகிறோம். T Vineethkumar BTech A I M L, T Kandaprakash D C E, M Suresh என்ற Lakshmipathi B C A, M Bharath BCom M B A. மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியோர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்களுக்கு சேவைகளை செய்து வரலாற்றில் சுவடுகளாக இடம் பிடித்தவர்கள் மாமன்கள் வீட்டார் பெண்ணுக்குரியோர் பாட்டனார்கள் எஸ் ராமதாஸ், திரு ராணி சாத்தனூர், தெய்வ திரு நாராயணன் நலமுடன் சகுந்தலா தொன்னாடு, எஸ் ராமலிங்கம் சகுந்தலா ஓலையூர், தெய்வ திரு வி தேவன் நலமுடன் அஞ்சலாட்சி சென்னை, மாமான்கள் திரு பரமசிவன் அலமேலு திருக்கனூர், திரு அருண்குமார் பிரேமா திருக்கனூர், திரு சரவண பொன்ராஜ் பிஎஸ்சி சென்னை, பெரிய தந்தை கே ஏழுமலை நாகபூஷணம் தொன்னாடு, திரு கே துரைபாபு தேவகி தொன்னாடு, திரு கே காத்து என்ற ஆனந்தன் அலமேலு தொன்னாடு, திரு என் கமலக்கண்ணன் எழிலரசி தொன்னாடு, திரு ஜி மூர்த்தி சாரதா சாத்தனூர், சிறிய தந்தைகள் என் சீனிவாசன் தனம் தொன்னாடு, திரு என் சிவக்குமார் Rajeswari Thonnadu, S R M vegetable Koyambedu. Thiru A Thiru N Ezhumalai Thonnadu. Thiru N Kathavarayan Devi Thonnadu. Thiru P Manikandan B A Yogalakshmi D E C E Chennai. Thiru R Udhayakumar Lily Olaiyur. மாமன்கள் திரு மனோகர் பானுமதி பெருமாள்சேரி. தெய்வ திரு செல்வ பெருமாள் நலமுடன் சுப்புலட்சுமி ஓரத்தி. Thiru Veera Gopinath M C A B A Sukanya B Com M B A Dubai. Thiru K Sekar Priyanka Edayalam. Thiru A Anbu B E civil Priya B Sc Arasur. சகோதரர்கள் இ Sriram B C A Sandhya D G N M Thonnadu. Thiru Praveethnath D C E Sundaradevi D E C E Thonnadu. Thiru T Praveenkumar B E Lavanya B E Thonnadu. நட்புக்காக தெய்வ திரு சங்கர் நலமுடன் கோமதி விழுப்புரம். Thiru Kanniyammal Lokeswari Thonnadu. T K traders Koyambedu. மணமகள் வீட்டார்கள் பிள்ளைக்குரியோர் மாமன்கள் டி தாமோதரன் அம்சா கோவிலம்பாக்கம். திரு எம் குமார் உமா அருங்குன்றம். திரு ராமு ராமு பொன்னி கன்னிகாபுரம். பெரிய தகப்பனார் திரு வேலு லட்சுமி உத்தண்டி. அம்மான்கள் என் விஸ்வநாதன் சண்முகவள்ளி மாடம்பாக்கம். திரு என் பாஸ்கர் கவிதா காயர். திரு என் நந்தகுமார் புவனேஸ்வரி திருவேற்காடு. என் திரு என் சதீஷ்குமார் ஜெயந்தி காயர். மருமகன்கள் தாமோதரன் ரேவதி க கரசங்கால். திரு கணேசன் ராஜேஸ்வரி குரோம்பேட்டை. திரு வெங்கடேசன் தேனு கண்ணகி நகர். திரு பாலாஜி வசந்தி பெருங்களத்தூர். Thiru P Senthil M Sc MPhil P G D C A P H D Priya M Sc P S Y Nerkundram. Thiru Sivakumar Jayanthi Kadumbadi. அண்ணன் திரு எம் வினோத்குமார் தெய்வ திருமதி பிரியா பலாப்பூர் குட்டீஸ். திரு எஸ்பி Nishitha, Thiru S P Dakshith, Thiru we Suwani, Thiru Pradeep. பூவோடு சேர்ந்த நாரை போல மக்களுக்கு சேவை செய்து மக்கள் சேவையை மேம்படுத்தி பார்ப்பவர்களெல்லாம் தொட்டனை தூறும் மணற்கேணி, மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. நல்ல நூல்களை படிக்க படிக்க அறிவு வளரும். மணற்கேணியை தோண்ட தோண்ட நூறு நூறு நீர் ஊறுவது போன்று சேவைகளை யாரெல்லாம் செய்வார்களோ அவர்களை இறைவனாக பார்க்கின்றோம். எங்கள் சேவை மையத்திலே மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்கள், காது கேளாதவருக்கு இயன்றதை செய்யுங்கள், இயலாதவருக்கென்று எங்கள் சேவை மையத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளியுடைய பிள்ளைகள் படிப்பதற்கான ஏற்பாடு. மேலும் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு அவர்களுக்கு டைப்பர் வேணும், யூரினரி பேக்குகள் வேண்டும். இதுபோன்று தேவைகள் அதிகமாக உள்ளது. அதுபோன்று தங்களால் எது முடியுமோ அதுவே சேவை. இந்த எங்கள் சேவை மையத்திலே அனைவருக்கும் அனைத்தும் இலவசமாகவே வழங்கப்படுகிறது. இந்த திருமண விழாத்தாரர்கள் எங்களுக்கு கொடுத்த பொருள்கள் என்னவென்று பார்த்தால் சீரகம், சோம்பு, மஞ்சள், கறி மசாலா பட்டை, மிளகு, மிளகாய், சுக்கு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், உலர்ந்த திராட்சை, புளி, இன்னும் பல்வேறு பொருட்களை எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து எங்கள் சேவைகளை மேம்படுத்தி வரும் நல்ல உள்ளம் தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள். இதுபோன்று மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய்ப்பேசாதவர்கள், காது கேளாதவர்கள், மேலும் இன்னும் சிறிது கூட நடக்க முடியாமல் வீட்டில் அங்கே தங்கியிருப்பவர்கள், அவர்கள் வெளியுலகம் தெரியாதவர்களுக்கெல்லாம் நாம் சுவைமிகு உணவுகளை வழங்க வேண்டும். இந்த வைரம் ஃபவுண்டேஷன் தன்னார்வ தொண்டு நிறுவனம் கிராமப்புறங்களிலே நாள்தோறும் உணவுகள் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு மாதந்தோறும் அவர்களுக்கு தேவையான சேவைகளை தொடர்ந்து வருகிறது. தானத்தில் சிறந்த அன்னதானம் சென்னை சுற்றியுள்ள பகுதியில் நடந்து வருகிறது. மேலும் மேலும் பல்வேறு தொண்டு நிறுவனம் மூலமாகவும் தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர்களுடைய யாசகத்தால் எங்கள் சேவை மையத்திலே மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்கள், காது கேளாதவர்கள் வாரந்தோறும் எங்கள் சேவைகளுக்கு தொடர்ந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், மளிகை சாமான் மற்றும் கோயம்பேடு வணிக வளாகத்தின் மூலமாக காமராஜ மலாங்காடி, அண்ணா பழாங்காடி, பெரியார் மார்க்கெட்டிலிருந்து வாரந்தோறும் கேரட்டு, பீட்ரூட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, சொரக்காய், வெண்டைக்காய், பாவக்காய் என்று பல்வேறு காய்கறிகளும் அண்ணா பழ அங்காடியிலிருந்து எங்களுக்கு தொடர்ந்து ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளை, கொய்யா என்று பல்வேறு பழங்களை, திராட்சை வாரி வாரி, டிராகன் ஃப்ரூட்ஸ் என்று வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுத்து எங்கள் சேவை மேம்பாட்டினால் எங்கள் சேவை மையங்கள் மேம்பட்டுள்ளது. இதுபோன்று எங்கள் காமராஜர் மலாங்காடி இருப்பவர்களும் எங்களை தட்டி கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தி செய்துள்ளார்கள். உங்கள் வீட்டினுடைய பிறந்த நாள், திருமண நாள், உங்கள் மகிழ்விக்கும் நன்னாட்களிலே இயன்றதை செய்யுங்கள் இயலாதற்கென்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாக்குழுவினர் அனைவரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்குவல் பெற்று இந்த தம்பதியினர் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்கட்டும். டி லோகிதா பிஎஸ்சி என்ற அம்மையாரும் திரு குணா பிஇ மேட்ச் இவர்கள் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் ஓங்குதல் பெற்று இந்த தம்பதியினர் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்று இங்கே வந்திருந்த மக்கள் வாழ்த்தினார்கள். எங்கள் சேவை மையத்திலே மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்கள், காது கேளாதவர்கள் தனராக தரமாக வாழ்த்தினார்கள். உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் எங்களை போன்ற உள்ளங்களுக்கு நீங்களே நேரில் வந்து அவங்களுக்கு உணவு வழங்கலாம், அரிசி வழங்கலாம், பருப்பு வழங்கலாம். அவர்களுக்கு தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து அவர்கள் சேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை சேவை சேவைகளை மேம்படுத்தி நீங்களும் பலன் பெறுவீர்கள் என்று உங்களை அன்புடனும் பண்புடனும் பாசமுடனும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர் சேவையே மக்கள் சேவை, மகேஷின் சேவையாக இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டது. எங்கள் சேவையை கண்கொள்ளா காட்சியாக வானவில்லை போன்று அழகு படைத்து யாரெல்லாம் சேவை செய்தார்களோ அவர்கள் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க ஆரோக்கியம். இந்த திருமண தம்பதியினர்கள் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்குவோல் பெற்று நீடிருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். வாழ்த்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நீண்டாயில் நிறை செல்வம் ஓங்குவோல் பெற்று நீடிருக்க வேண்டும். தானத்தில் சிறந்த அன்னதானத்தையும் இதுபோன்று அழுகாத பொருள்கள், காய்கறிகளை போன்ற காய்கறிகள் மட்டுமல்லாமல் அரிசி, பருப்பு, எண்ணெய், மளிகை சாமான்கள் தாங்கள் எப்பொழுது முடியுமோ அது எங்களுக்கு சேவை. உங்கள் தேவை, உங்கள் சேவைகள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி கொண்டவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்களுக்கு தொடர்ந்து சேவை. நாங்கள் ஒரு கிலோ அரிசியாக இருந்தாலும் அது நல்ல அரிசியாக இருந்தால் போதும். அது மாதிரி ஒரு டவல் கொடுக்கலாம், இல்லை ஒரு சேலை கொடுக்கலாம், ஒரு வேஷ்டி கொடுக்கலாம். எதுவுமே முடியவில்லை என்றாலும் ஒரு புதிய கர்ச்சீப்பாக கொடுப்பது நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இது எங்கள் சேவை மையத்திற்கு தேவை. இயன்றதை செய்யுங்கள் இயலாதவருக்கென்று தொடர் சேவையின் மேம்பாட்டாளர்கள், தாளாளர்கள், தயவாளர்கள் குடும்பம் ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரோடி வாழையடி வாழையாக வம்சமிதி பெருகி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க. இந்த இருவீட்டார் அழைப்பினால் எங்கள் சேவை மையத்திலே ஒளிமயமான எதிர்காலம் குன்றின்மை விளக்கு ஒளி தீபமாக ஏற்றுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். எங்கள் தொடர் சேவையில் உங்கள் புன்னகை சிரிப்பு எங்கள் ஆரோக்கியத்தின் மேம்பாடு. வாழ்க வளமுடன், வாழ்க ஆரோக்கியமுடன். எல்லா வளம் பெற்று நீங்கள் நலமாக இருக்க வேண்டும். இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் மாடின்ற கற்றாக மாடின்ற கன்றாக, குழந்தை குட்டிகளை பெற்றவளாக, பேரம்பேத்திகளை எடுத்தவர்களாக, ஆள்போல் தழைத்து அருகேபோல் வேரோடி வாழையடி வாழையாக வம்சமதி பெறி இந்த மணமகன் மணமகளை வாழ்த்தியவர்களெல்லாம் உங்கள் வாழ்த்து அவங்கள் ஆரோக்கியத்தின் மேம்பாடு, அவர் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், வாழ்க வளமுடன், வாழ்க ஆரோக்கியமுடன் என்று வாழ்த்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த கண்கொள்ளா காட்சி இதுபோன்று சேவைகளை நீங்களும் எங்கள் சேவை மையத்திற்கு இயன்ற நாட்களிலே இதுபோன்று சேவைகளை தொடர்ந்து ஒருவேளை உணவு என்பது கூட அது செரிமானமாகிவிடும். இப்படி தொடர்ந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், மளிகை சாமான்கள் கொடுப்பதனால் அவர் குடும்ப சகிதமாக உணவுகளை உட்கொண்டு அவர்கள் மனதார நாட்கணத்தில் வாழ்த்துவதற்கும் உங்களுக்கு எதுவாக இருக்கும். இயன்றதை செய்யுங்கள், இயலாததற்கென்று வைரம் ஃபவுண்டேஷன் தன்னார்வ தொண்டனும் உங்களை மனதார வாழ்த்துகிறது. உங்கள் ஆரோக்கியம், உங்கள் புன்னகை, உங்கள் அர்ப்பணிப்பு எங்கள் சேவை மையத்தின் மேலாளர், தாளாளர், தயவாளர், கொடையாளர், தொடர் சேவையின் மேலாளர்களினால் எங்கள் சேவை மையத்திலே தொடர்ந்து பயனாளியாக பயன்படுத்தவர். இந்த திருமண தம்பதியினர் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்குகொள் பெற்று நீடிருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. குன்றின் மேல் விளக்காக, ஒளி தீபமாக நீங்களெல்லாம் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக உங்கள் வாழ்வு, உங்கள் ஆதாரம் மற்றவர்களுக்கு ஊர்மெச்ச நீங்கள் வாழ வேண்டும் என்று வைரம் ஃபவுண்டேஷன் தன்னார்வ தொண்டும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்குகொள் பெற்று நீங்கள் நீடிருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும். வைரம் ஃபவுண்டேஷன், வைரம் ஃபவுண்டேஷன் வாழ்த்துகிறது.